ஒரு அழகான ஊர். அந்த ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவர்கிட்ட நிறைய கழுதைகள் இருந்தது. இந்த கழுதைகளெல்லாம் பொதி சுமக்கிறதுக்காக அவர் உபயோகப்படுத்துவார். அவர்கிட்ட இருந்த கழுதைகளில் ஒரு வயசான கழுதையும் இருந்தது. அது அவர்கிட்ட ரொம்ப வருஷங்களாக இருந்தது. ரொம்பவும் கடுமையாக உழைக்கக்கூடியது. நிறைய உதவி செஞ்சுருக்கு அந்த விவசாயிக்கு. அதனால் அந்த விவசாயிக்கும் அந்த கழுதை மேலே ஒரு தனியான ஒரு பாசம் உண்டு. அதுக்கு வயசாயிட்டதுனால கொஞ்சம் பலமான பொருட்களெல்லாம் இப்போ தூக்க முடியறது கிடையாது. ரொம்பவும் சிரமப்பட ஆரம்பிச்சது. அதனால் விவசாயி என்ன நினச்சாரு, இவ்வளோ நாள் நமக்காக உழைச்சது இல்லையா, இனிமேல் அது சந்தோஷமாக இருக்கட்டும், எதுக்கு அதை கஷ்டப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பொதி சுமக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது கிடையாது. அதுக்கு பதிலாக அவரோட தோட்டத்திலே கட்டி போட்டுடுவார். கட்டி போடுறதை விட சுதந்திரமாக விட்டுடுவாருன்னு தான் சொல்லணும். அது பாட்டுக்கு பசுமையான பொருட்களை மேய்ஞ்சிக்கிட்டு சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நாள் இதே மாதிரி தோட்டத்திலேருந்து வழி மாறி கொஞ்சம் ஊருக்குள்ளே போயிடுச்சு. ஊருக்குள்ளே போனதும் அங்கே ஒரு தரைக்கிணறு இருந்தது ஊருக்கு ஒதுக்குப்புறமா. அந்த கிணத்துக்குள்ளே தவறுதெல்லாம் இந்த கழுதை வந்து விழுந்துடுது. இதை வந்து ஒருத்தர் வந்து அந்த ஊர்க்கார் பார்த்துட்டு இந்த விவசாயிக்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் கழுதை விழுந்துருச்சு, உடனே வாங்க அப்படிங்கிறாரு. விவசாயியும் பதறி அடிச்சுக்கிட்டு போகிறாரு. அவருடைய அக்கம் பக்கத்தினர் எல்லாருடைய உதவியோட நாள் முழுக்க போராடுறாரு அந்த கழுதையை வெளியே எடுத்துக்கிறதுக்காக. ஆனால் அவங்களோட முயற்சி எதுவுமே பிரயோஜனம் தரலை. அவங்களால தூக்க முடியல. கழுதைக்கு பயம், கண்ணீரோடு நிற்கிது அது. அதால் ஒன்றும் செய்ய முடியல. விவசாயினாலையும் ஒன்றும் சொல்ல முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நம்ம முயற்சி செஞ்சு எந்த பலனுமே இல்லை, நம்மளால் முடிஞ்ச எல்லா முயற்சியும் பண்ணிட்டோம், இதுக்கு மேலே என்ன பண்ணலாம் அப்படி. விவசாயி தன்னோட மனசை இறுக்கமாக்கிக்கிட்டு ஒரு முடிவுக்கு வராரு. சரி, இதுக்கு மேலே நம்மளால் எந்த முயற்சியும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணறையே மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து. எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த கிணத்துக்குள்ளே சுற்றி இருந்த மண்ணெல்லாம் எடுத்து உள்ளே போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த கழுதை என்ன நினச்சிக்குதுன்னா, அந்த மண் மேலே விழவும் கீழே தள்ளி விடுது, அது மேலே ஏறி நிற்குது. இதே மாதிரி பலமுறை நடக்கும். நம்ம வெளியே எடுக்கிறதுக்காக தான் நம்ம முதலாளி இந்த மாதிரிலாம் செய்கிறாரு அப்படிங்கிற எண்ணத்தோட இந்த கழுதை என்ன பண்ணுதுன்னா, அந்த மேலே விழுற மண்ணெல்லாம் தள்ளி விட்டு தள்ளி விட்டு அது பாட்டுக்கு அந்த மண் மேட்டு மேலே ஏறி ஏறி நிற்கிது. இதே மாதிரி நிற்க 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 அந்த மண்ணுடைய உயரம் மேலே வர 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 அதால் ரொம்பவும் சுலபமாக அந்த கிணத்தை விட்டு வெளியே வர முடியுது. அந்த கழுதையோட விடாமுயற்சியினால் அதனால் கொஞ்சம் கொஞ்சம் உழைப்புன்னு இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஆனால் அது ஒரு நேர்மறையான எண்ணத்தோடு அது செயல்பட்டதுனால பாருங்கள், அந்த பாழடைஞ்ச கிணத்துக்குள்ளேருந்து அதனால் விடுபட முடிஞ்சுது. இப்போ பார்த்து அந்த விவசாயிக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம அந்த கழுதையை அதோட மூடிடலான்னு நினச்சோம், ஆனால் அதோட விடாமுயற்சி அதோட உயிரையே காப்பாற்றிருக்கு அப்படின்னு அந்த ஊர் மக்களே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டாங்க. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். நம்மளை சுற்றி இருக்கவங்க எந்த எண்ணத்தில் என்ன சொல்லி என்ன செயல் செஞ்சாலும் அது நமக்கு நல்லதாக தான் நடக்கும். நமக்கு அது நல்ல விஷயமா எப்படி மாற்றிக்கிறது அப்படிங்கிற சிந்தனையில் நம்ம செயல்பட்டு நம்ம குறிக்கோள்லையும் நம்ம லட்சியத்துலேயும் நம்ம ரொம்பவும் உறுதியாக இருந்து அதுக்கான முயற்சிகளை செஞ்சால் கண்டிப்பாக வெற்றி நம்மளதாக தான் இருக்கும்.
சரி நண்பர்களே, இதே மாதிரி நேர்மறையான எண்ணங்களோடு நம்ம இருப்போம். எல்லாருக்கும் நல்லதே செய்வோம், நமக்கும் நல்லதே நடக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். விரைவில் இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.